ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. மாமரத்துக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பாத்தி அளவுக்கு இடம் வந்து சும்மாவே இருக்குது. அந்த இடத்துல பூண்டு பில்லு இதெல்லாம் ஏறிக்கிட்டு வந்து வேஸ்ட்டாகவே போகுது. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா பழுப்புக்கு பக்கத்துலேயும் இருக்குது. பழுப்பில் ஒழுகிற தண்ணி வந்து இந்த களைகளுக்கெல்லாம் பாய்ஞ்சி களைகள்லாம் வந்து ரொம்ப சூப்பராக வளருது. இதை ஏன் நம்ம பயனுள்ள வகையில் மாற்றக்கூடாது அப்படின்றதுனால இந்த இடத்துல வந்து கீரை வந்து நடலான்னு இருக்கேன். என்ன கீரை அப்படின்னா புதினா நடவு பண்ணலான்னு இருக்கிறேன். வேறு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னா வந்து மரத்தோட நிழல் பட்டால் வந்து காப்பு அந்தளவுக்கு இருக்க மாட்டேங்குது. நான் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா தக்காளி, கத்திரிக்காய் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு தேவைக்காக நட்டேன். அது வந்து பார்த்திங்கன்னா செடியோட வளர்ச்சி மட்டும் அமோகமாக இருக்குது, காய்ப்பு இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை இந்த இடத்த வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு புதினா நடவு பண்ணலாம் அப்படின்னு இருக்கிறேன். ஏன்னா வந்து புதினா வந்து நிழலுக்கு சூப்பராக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து எந்த அளவுக்கு தண்ணி இருக்கோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதினா நல்லா சூப்பராக வளரும். அதனால் வந்து இந்த இடத்த வந்து நான் புதினா நடவு பண்ணுறதுக்காக தேர்வு பண்ணியிருக்கிறேங்க. மாமரத்தோட நிழல் எப்போவுமே இருக்குதுன்றதுனால சரி கீரைக்கு தான் இந்த இடம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்த வந்து கீரைக்காக தேர்வு பண்ணியிருக்கிறேன். இப்போது எப்படி இருக்குது அப்படின்றத இந்த இடத்த பாருங்கள். வீடியோ கண்டினியூஸாக பார்த்துட்டே வந்தீங்க அப்படின்னா இந்த இடம் எப்படி மாற்றுறேன் அப்படின்றத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குவீங்க. இப்படி இருக்கிற இடத்த எப்படி மாற்ற போகிறேன்றதை மட்டும் பாருங்கள். ஃபுல்லாக நாயுருவி, நாயுருவி செடி, வேலி மசாலா செடி, பூண்டு, புல் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக இருக்குது பாருங்கள். இந்த இடத்த ஃபுல்லாக வந்து இப்போது நம்ம புதினா நடவு பண்ணுறதுக்காக தயார் பண்ண போகிறோம். மணத்தக்காளி கூட இருக்குங்க இந்த இடத்துல. மணத்தக்காளி பழம், வா சூப்பராக இருக்குங்க. ஆரம்பிக்கலாமா?
சூப்பராக ஓட்டியாச்சு. இவ்வளோ களை செடியில் இது மட்டும் விட்டு வச்சுருக்கேன்னா எதுக்காக அப்படின்னா, இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சுண்டை செடிங்க. இது சுண்டைக்காய் செடி. போன முறை நம்மள்ட்ட ஒரு கன்று இதே இடத்துல இருந்தது. நிறைய சுண்டைக்காய் காய்ச்சது. அதுலேருந்து நிறைய காயெல்லாம் பறித்து நாங்களும் சாப்பிட்டோம், பக்கம் அக்கம் இருக்கிறவங்களுக்கும் கொடுத்தோம். இந்த முறையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு செடி வந்து முளைச்சிருக்கு. சரி, இதை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதை மட்டும் ஒதுக்கி விட்டுட்டு இந்த மண்ணை நிரவி இப்போ புதினா நடவு பண்ணுறதுக்காக தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இந்த இடத்த. ரெடி பண்ணியாச்சு. இவ்வளோ மெனக்கெட்டு ரெடி பண்ணுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இனி வந்து பார்த்திங்கன்னா வெயில் காலம், தண்ணி வந்து ரொம்ப குறைவாக தான் கிடைக்கும் இனிமேல். அதனால் முடிஞ்ச வரை சமப்படுத்தி வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி விட்டாலும் ஈஸியாக பாஞ்சிரும். அதுக்காக தான். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாம் இந்த இடத்துல தண்ணி விட்டு அப்படியே நம்ம புதினா நட போகிறோங்க. காலை வச்சு வந்தியா? ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் முன்னாடியே வாங்கிட்டு வந்தது. நடலாம் நடலான்னு பார்த்தா வந்து பார்த்திங்கன்னா வேலை அதிகமாக இருந்ததுனால நட முடியலைங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருந்தது வந்து அப்படியே லைட்டாக வதங்கிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது.
இதில் பார்த்தீங்களா சின்ன சின்ன வேர் இருக்குது, தெரியுதா? இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கத்தை வந்து பார்த்தீங்கன்னா புதினா நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இதுதான், இது ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி நட போகிறோம்.
புதினா நட்டு ரொம்ப நாளாக ஆயிடுச்சு. சூப்பராக வந்து வளர்ந்துருக்குங்க. இன்னும் முதல் அறுவடை பண்ணல. இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறை களை வெட்டணும், அவ்வளோதான் அதுக்கு. அதுக்கப்புறம் வந்து தண்ணி வந்து பழுப்புலேருந்து ஒழுகுற தண்ணி வந்து தினமும் அதுக்கு பாயுதுன்றதுனால தண்ணி வந்து கட்டலை. முதல் முறை வந்து நடவு பண்ண சொல்ல மட்டும் நாங்கள் தண்ணி திறந்து விட்டு நடவு பண்ணோம் அந்த இடத்துல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பழுப்பில் ஒழுகுற தண்ணியே வந்து அந்த புதினாவுக்கு சரியாக போயிடுச்சு. நான் இது வரைக்கும் பார்த்ததில் புதினா வந்து இதுக்கு முன்னாடி வந்து நட்டு அறுவடை பண்ணதே இல்லை, சும்மா கூட நட்டு பார்த்ததில்லை. இது நட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்க தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன அப்படின்னா மற்ற பயிர் வகை மாதிரி கீரை வகை மாதிரி பூச்சி தாக்கம் வந்து புதினாவுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் வரலைங்க. நான் பார்த்து வியந்தது அந்த விஷயந்தான் இதில். அதே மாதிரி நிழலில் வந்து ஒரு சிலது வந்து நல்லா சரியாக வளராது. ஆனால் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா நிழலில் அருமையாக வளருது. கீரை வகை மேக்சிமம் நிழலில் சூப்பராக வளரும். ஆனால் வந்து பூச்சி தாக்கம் வந்து நிழலில் வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த புதினாவை பொறுத்த அளவுக்கு வந்து பூச்சி தாக்கமே வந்து இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா நான் இது வரைக்குமே வந்து எந்த ஒரு ஆர்கானிக் மருந்தோ இல்லை வந்து கெமிக்கல் மருந்தோ எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா மேலே தெளிக்கலை. ரொம்ப சூப்பராக வந்து இருக்குது. நட சொல்ல ஒரு ஒரு குச்சி தான் நட்டோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே சூப்பராக களைச்சிருக்கு. எப்படி இருக்குது அப்படின்றத நான் காமிக்கிறேன் பாருங்கள்.
இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து குப்பையாக இருந்தது. இந்த குப்பை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்தது. நடவு பண்ணுறப்போ இந்த இடத்துல இருந்தது. இது எல்லாத்தையுமே வந்து ஓரம் ஒதுக்கிட்டு இதில் இருந்த வந்து மக்குன உரம் எல்லாம் வந்து காக்கட்டான் செடிக்கு போட்டோம். நம்ம போட்டுட்டு அழகாக நிறவிட்டு இந்த புதினா செடியை வந்து நடவு பண்ணாங்க. எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு குச்சி தான் நட்டோம், எந்த அளவுக்கு வந்து வளர்ந்துருக்கு பாருங்கள். இது இருக்கா, இந்த ஒரு குச்சி தான் இது நட்டது. இதில் எவ்வளோ கிளச்சிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதாட அறுத்து எடுத்தோம் அப்படின்னா இதுக்கு கீழே வந்து நல்லா கிளச்சி வளர ஆரம்பிக்குங்க. இதே வேற கீரை வகையாக இருந்தால் பூச்சி தாக்குதல் வந்து பயங்கரமாக இருந்திருக்கும். இந்த நிழலுக்கு கீழே வந்து சொல்லவே வேணாங்க, அவ்வளோ பூச்சி தாக்கம் இருக்கும். இதில் பாருங்கள், பூச்சி தாக்கமே கிடையாது. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது பாருங்கள் புதினா. அதே மாதிரி நம்ம வந்து உரம் யூரியா போடாமல் வளர்த்ததுனால வெறும் மாட்டு எருவு சாணம் மட்டும் போட்டு இங்கே மக்கின எருவு மட்டும் இருந்ததுனால இதோட ஸ்மெல்லுமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க ஆர்கானிக்காக விளைவிக்கிற பொருளோட சுவையும் மனமும் அவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னு. இன்றைக்கி வந்து நான் அதை ஃபீல் பண்ணுறேங்க இந்த புதினா நடவு பண்ணது மூலியமாக. செம ஸ்மெல் இருக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. நாங்கள் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வர புதினாவை விட இந்த புதினா வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது பராமரிப்புன்னு பார்த்தீங்கன்னா வேற எதுவுமே பண்ணல நாங்கள். ஏன்னா எருவு இருந்ததுனால, இந்த இடத்துல மக்கின எருவு இருந்ததுனால எந்த அடி உரமும் போட கிடையாது. நட்டதாட சரி. தண்ணியுமே வந்து பார்த்தீங்கன்னா பழுப்பில் ஒழுகிற தண்ணி அப்பப்போ வந்து இந்த இடத்த ஃபுல் பண்ணிக்கும், அப்படியே பாஞ்சிக்கும். அதோட சரி. ஒரே முறை வந்து பார்த்தீங்கன்னா களை வெட்டணும், அது மட்டும்தான் வந்து நாங்கள் இதுக்குன்னு பராமரித்த வேலை. மற்றபடி ஆட்டோமேட்டிக்காக இது வளர்ந்து நிற்கிது, சூப்பராக வளர்ந்து நிற்கிதுங்க. இன்னைக்கு வந்து இதை நம்ம மொதல் அறுவடை பண்ண போகிறோம். அடியோட புடுங்கி எடுத்துடக்கூடாது, நம்ம கிள்ளி கிள்ளி தான் எடுக்கணும். ஏன் அப்படின்னா அடுத்த முறை வந்து நமக்கு துளுத்து வரும். இது ஒரு முறை நம்ம அறுத்து விட்டோம் அப்படின்னா மறுமுறை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கிளச்சி கிளச்சி துளுத்து வந்துக்கிட்டே இருக்கும். சிறுகிற மாதிரி வந்து வேரோட பிடுங்க வேண்டிய தேவை கிடையாது. இது அறுத்து விட்டோம் அப்படின்னா அப்படியே துளு துளுத்து வந்துக்கிட்டே இருக்குங்க. மொத்தம் அறுவடை பண்ண போகிறதில்ல, கொஞ்சம் தான் இன்றைக்கி அறுவடை பண்ண போகிறோம். ஏன்னா இன்றைக்கி வந்து பிரியாணி செய்யலான்னு இருக்கிறோம். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச புதினாவை எடுத்துகிட்டு போயிட்டு பிரியாணி செய்ய போகிறோங்க. சூப்பராக இருக்குல்ல?
அருமையாக இருக்குங்க. யார் யாரெல்லாம் இதை வளர்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு பெரும்பாலான விஷயம் வந்து ரொம்ப கவனிக்கணுன்ற தேவையே கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தண்ணி, அடி உரம் கொடுத்தா போதும், மருந்தடிக்க வேண்டிய தேவை கிடையாது. எந்த மருந்துமே இதுக்கு தேவையில்லை. ரொம்ப சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்து வருது. அதனால் வந்து எல்லாருமே இதை வளர்க்கலாங்க. மாடி தோட்டத்துலேயும் சரி, நார்மலாக வந்து விவசாயம் பண்ணுறவங்களும் சரி, வீட்டு தேவைக்காக பண்ணுறவங்களும் சரி, இதையே பெரிய விவசாயமாக பண்ணி பண்ணுறவங்களும் சரி, தாராளமாக இதை பண்ணலாம். பெரிய செலவு எதுவுமே இல்லைங்க. இது நம்ம வந்து ஒரு முறை நடவு பண்ணி அடி உரம் கொடுத்து விளைச்சல் விளைய வச்சு கட்டு அறுத்து அறுத்து நம்ம மட்டும் சேல் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அறுக்க அறுக்க துளுத்து வந்துக்கிட்டே இருக்குங்க. இது ஒரு சூப்பரான விவசாயங்க, புதினா விவசாயம். நானே இந்த அளவுக்கு வரும்னு எதிர்பார்க்கல, ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. சரி நம்ம சரி நம்ம வந்து ஆக வேண்டிய வேலையை போயிட்டு பார்க்கலாம். மீண்டும் அடுத்ததொரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.